நான் ரொம்ப சமீபத்தில் படுபட்சி அப்படின்னு ஒரு நாவல் படித்தேன். அந்த நாவல் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் எங்கள் வீட்டில் ஒரு மத்தியானத்தில் படுத்துன்னு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் கதவை தட்டி வந்து என்னுடைய காலடியில் அந்த நாவலை வச்சார். வச்சுட்டு, என் பேர் டிலுக்ஸ் மோகன், நான் வந்து யூஎஸ்ஏலேருந்து வரேன் பவானா, நான் எழுதின நாவல் இது, இந்த நாவலை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு கொடுத்தாரு. முப்பத்தி நாலு வயசு அவருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் வந்து அப்போ அந்த படுபட்சின்ற அந்த நாவலை வந்து எழுதியிருக்காரு. இப்போ யூஎஸ்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். இந்த நாவல்லே அதுக்கான பதில் இருக்குது, அதனுடைய தொடர்ச்சியாக தான் பண்ணுறேன், ஒரு விமானம் தயாரிக்கிற முயற்சியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் அவர். ஆச்சரியமாச்சு. அப்புறம் அந்த நாவலுடைய மையம் அப்படின்றது என்னன்னா, ஒரு இலங்கையில் இவ்வளோ முப்பது வருஷம் இந்த போர் நடந்துச்சு, உள்நாட்டு போர். நான்லாம் மூ மூணு நாலு தடவை இலங்கை முழுக்க போய் சுற்றிட்டு வந்தோம். அந்த போர் அதனுடைய ரணத்தை இந்த மைக்கு, நான் வச்சிருக்க சொற்கள், இதில் எதுலையா எதுலேயுமே உங்களுக்கு நான் கடத்தவே முடியாது. அது வந்து அது அது ஒரு தனி ரகம். அந்த பீரியட்ல இந்த ஒரு பையன் மட்டும் இலங்கையில இந்த ரெண்டு பக்கம் போ இந்த ஒரு ஒரு பக்கம் இலங்கை இராணுவம், இன்னொரு பக்கம் விடுதலை புலிகள் அல்லது மற்ற இயக்கத்துக்கு நடத்த எதுலேயுமே தலையிடாம சின்ன வயசுலேருந்து இந்த பையன் வந்து விமானத்தை உருவாக்குகிற ஒரு முயற்சியில் இருந்திருக்கிறான். ஒரு தமிழ் பையன். இவங்க அப்பாலாம் ரொம்ப வசதியான ஆள். அவங்களுக்கு வந்து சொந்தமாக சினிமா தேட்டர் இருக்குது, ரைஸ் மில் இருக்குது. உருவாக்கினா அந்த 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 கதைக்குள்ளே நான் போகலை. ஆனால் என்னென்னா, அவன் வந்து ஒரு பொறியியல் கல்லூரியில் இவனே இவனுடைய ஹாஸ்டலில் ஒரு உட்காந்து ஒரு விமானத்தை தயார் பண்ணி தன்னுடைய பிரின்சிபல்ட்டையும் தன்னுடைய பேராசிரியர்கள்ட்டையும் ஒரு பெரிய கிரவுண்டில் எல்லாரையும் அசம்பிள் பண்ணி, நான் தயாரித்த விமானம் இது, இந்த விமானம் இப்போ நான் சொன்னேன்னா ஸ்டார்ட் ஆகி நூறு கிலோமீட்டர் பறக்கும் அப்படின்னு பறக்க வைக்கிறான். இங்கே இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்குங்க. அது வந்து ஒரு பெரும் கனவு, ஒரு சின்ன ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற ஃபர்ஸ்ட் இயர் பையனுக்கு நிறைவேறுகிற ஒரு தருணம். நண்பர்களே, வாழ்க்கை என்பது எவ்வளவு துயரமானது, எவ்வளவு கண்ணீர் மிக்கது, எவ்வளவு ஒரு ஒரு நிமிஷமும் எப்படி மாறக்கூடியது என்பதற்கு ஏற்கனவே நான் பல நூறு புத்தகங்களில் அதை படித்திருக்கிறேன். இந்த டுலுக்ஸ் மோகனுடைய அந்த படுபட்சி நாவலிலும் அன்றைக்கு சாயங்காலம் இந்த ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற அந்த இன்ஜினியரிங் காலேஜ் பையன், கனவெல்லாம் முகமெல்லாம் கண்களெல்லாம் கனவோடு இருக்கிற அந்த பையன் இலங்கை இராணுவத்தால் கைது செய்யப்படுகிறான். ஒரு ஒயிட் வேன்ல தூக்கி போடப்படுகிறான். அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த பையனுடைய உடம்பில் ஒரு ஒட்டு துணி கூட இல்லை. ஒரு கல்லூரி பையனை நிர்வாணப்படுத்தி ஒரு ராத்திரி முழுக்க அடி. ஒருவேளை இந்த பையன் அந்த இரவில் ஒரு பத்து முறை செத்திருக்க கூடும் என்று அந்த பையன் அந்த பையன் அந்த நாவலில் எழுதுகிறான். ஒண்ணுமே இல்லை, அவன் செஞ்சது ஒரே ஒரு விமானம் தயாரித்தான். இலங்கையினுடைய முதல் விமானத்தை ராவணன் தான் செய்தான் என்று ஒரு மித்து இருக்கிறது. அது வந்து ஒரு இதிகாசங்களில் தான் இருக்கிறது. நிஜ விமானத்தை இலங்கையில் முதன் முதலில் நான் தான் உருவாக்கினேன் என்ற ஒரு ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற இன்ஜினியரிங் படி பையனுக்கு கை கால்கள் உடைக்கப்பட்டு சிதிலமாக்கப்பட்டு இந்த பையன் தூக்கி தெருவில் வீசப்படுது. அதான் அந்த கதை. நம்மளை இதை பற்றியான ஒரு ஜூம் மீட்டிங் ஒரு நாலு நாளைக்கு முன்னால் நடந்தது. நான் அந்த நாவலை பற்றி அந்த ஜூம் மீட்டிங்கில் பேசினேன். உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து ஒரு நாற்பது பேர் அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டார்கள். அப்போ வந்து சோபா சக்தி என்று எனக்கு மிக பிடித்த, உலகத்தில் மிக பிடித்த எழுத்தாளர்களில் ஒருவர் அந்த ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொண்டு பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். அப்படியே இன்னைக்கு வரலாம் அந்த வா அந்த சொற்கள் எவ்வளவு முக்கியம் என்பதற்காக மட்டுமே இந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் சொன்னார், உலகம் ரொம்ப விசித்திரமானதுதான். முள்ளிவாய்க்காலில் படுகொலைகள் நடந்தபோது மூணு லட்சம் தமிழ் மக்கள் ஒரே நேரத்தில் இலங்கை இராணுவத்தினால் சுற்றி வளைக்கப்பட்டார்கள். ஒரு நாளைக்கு ஒரு இரவில் ஒரு பகலில் முன்னூறு சடலங்கள் நானூறு சடலங்கள் தூக்கி கடலில் வீசப்பட்டன. எவ்வளோலாம் ஒண்ணுமே இல்லை. குழந்தைகளை இழந்த தாய், தாயை இழந்த குழந்தைகள் எல்லாம் செத்து மடிந்து கொண்டிருந்த அதே தருணத்தில் அதே நிமிஷத்தில் முள்ளிவாய்க்காலிலிருந்து மிகச் சரியாக ஐம்பது கிலோமீட்டரில் யாழ்ப்பாணம் என்கிற இலங்கையின் புகழ்பெற்ற நகரம் இருக்கிறது நண்பர்களே. யாழ்ப்பாணத்தில் ஓடிய அஜித் படம் ஒவ்வொரு காட்சியும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருந்தன. இதை சோபா சக்தி சொல்லி நாம் எந்த இந்த மனிதர்களின் மனநிலையை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது என்று கேட்கிறார். ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக செத்து மடிந்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் நாங்கள் வந்து முள்ளிவாய்க்காலில் போய் பார்க்கிற போது ஒரு சர்ச் வந்து சிதிலமாகி இருக்கிறது, ஒரு தேவாலயம். அந்த சர்ச் வந்து அப்படியே அது கடற்கரையிலேயே கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சர்ச்சு மேலே வந்து கடல் தண்ணீர் இப்பொழுதும் அடித்துக்கொண்டே இருக்கிறது. பெரும் சிதிலமடைந்த அந்த சர்ச் இருக்கிறது. அந்த சர்ச்சை பற்றி சொல்லுகிற போது சொன்னார்கள், அந்த சர்ச்சுக்குள்ள ஒரு முப்பது நாற்பது பதினைந்து வயதுக்கும் உட்பட்ட குழந்தைகள் வந்து அடைக்கலம் புகுந்து விட்டார்கள். அவர்கள் யாரும் விடுதலை புலிகள் இல்லை. அவர்களுக்கும் இந்த இப்போ நடக்கிற சண்டைகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எல்லாரும் தங்கள் குழந்தைகளை காப்பாத்துங்க என்று வந்து எல்லோரும் பேசுகிறார்கள். நண்பர்களே, அந்த சர்ச்சை பாதிரியார் வந்து அந்த குழந்தைகளை அணைத்து கொண்டு தங்களோடு பேச்சுவார்த்தை நடத்த அவர்களிடம் சொல்கிறார், தேவாலயத்துக்குள்ளாக அடைக்கலம் தேடி வந்த இந்த ஆட்டுக்குட்டிகளை பாதுகாப்பது என் கடமை இல்லையா என்று அந்த பாதிரியார் அந்த தேவாலயத்தை விட்டு வெளியே வராமல் அந்த நாற்பது ஐம்பது குழந்தைகளோடு இருக்கிறார். அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் அந்த சர்ச்சில் ஒரு பலம் வாய்ந்த குண்டு வெடிக்கிறது. பாதிரியாரோடு சேர்ந்து அந்த நாற்பது சின்னஞ்சிறு குழந்தைகளும் என்ன ஆனார்கள்? சிதிலமாகி வெளியே அவர்கள் சதை துண்டுகள் வந்து விழுந்ததை அங்கு இருக்கிறவர்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். நண்பர்களே, இந்த துயரமான விஷயங்கள் மனிதகுலம் தோன்றினதிலிருந்து இன்றைக்கு வரையிலும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி நடந்து கொண்டிருக்கிற ஒரு பகுதியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இன்னொரு நகரத்தில் அஜித் படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதையும் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் தமிழர்கள் தான் வாழ்கிறார்கள். தமிழ் படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுகிறது. அப்படி என்றால் இந்த இனப்படுகொலைக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லையா? இந்த மரணத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லையா? இப்படி நூறு விதமான நம்மால் யாராலும் புரிந்து கொள்ள முடியாத நமக்கு நம்மால் தர்க்கங்களுக்கு அப்பாற்பட்ட பதில்களும் கேள்விகளும் அடுக்கடுக்காய் வந்து கொண்டே இருக்கிற இந்த நிமிஷத்தில் தான் இலக்கியம் என்கிற ஒன்றுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை இலங்கையில் இப்பொழுது போருக்கு போர் நடந்து கொண்டிருந்த போதும் போர் முடிந்த பின்பும் வந்து கொண்டிருக்கிற இலக்கியங்கள் நமக்கு தெரிகிறது. அதனால்தான் ஒரு இலக்கியவாதி என்பவன் திரும்ப திரும்ப ஒரு சமூகத்திற்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறான். நான் பல இடங்களில் சொல்வேன், முதலமைச்சரை விட எம்பி எல்லாரை விட இந்த உலகத்தில் வந்து ரொம்ப பெரியவன், ரொம்ப முக்கியமானவன் ஒரு ஒரு எழுத்தாளன் தான் அப்படின்னு சொல்லுவேன். அதில் நிறைய எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள்லாம் உண்டு, விவாதங்கள்லாம் உண்டு. அப்படிலாம் இல்லை, உலகத்தில் அப்போ டிஆர்ஓ முக்கியம் இல்லையா, கலெக்டர் முக்கியம் இல்லையா, எழுத்தாளர் மட்டும்தான் முக்கியமானா இல்லை, எல்லாருமே சமம் என்று கூட நாம் வைத்துக்கொள்ளலாம். ஏன் ஒரு எழுத்தாளன் எல்லாரை விடையும் முக்கியமானவனாக இருக்கிறான் என்றால், நீங்களும் நானும் பார்க்கிற ஒரு சமூகத்தை, நீங்களும் பா நானும் பார்க்கிற ஒரு நிலப்பரப்பை அவன் மட்டும்தான் எழுத்தில் கொண்டு வருகிறான். எழுத்தில் கொண்டு வந்து அவன் பேசாம போய்விடுவதில்லை, அதை தன்னுடைய அடுத்த தலைமுறைக்காக புத்தகமாக மாற்றி ஒரு புத்தகத்து அலமாரிக்குள் வைத்து விடுகிறான். பத்து தலைமுறைகள் கொண்டு முடிந்த பின்பும் கூட நம் வீட்டிலோ நம்முடைய உறவினர்களிலோ நம்முடைய நண்பர்களோ யாரோ ஒருவன் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறான். பத்து தலைமுறைக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயத்தை நீங்களும் நானும் மறந்து விட்டோம். அது காலம் கடந்து போய்விட்டது. அதற்கு பிறகு மழை, அதற்கு பிறகு வெயில், அதற்கு பிறகு பனி, அதுக்கு பக்க அதுக்கு பிறகு குளிர், எல்லாம் காலத்தில் அடித்து செல்லப்பட்ட பிறகும் கூட இவனுடைய வார்த்தைகள் மட்டும் பத்திரமாக ஏதோ ஒரு ரேக்குக்குள்ளாக இருக்கிறது. அது உங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் புரட்டி போடுகிறது என்றால் ஒரு எழுத்தாளனுக்குரிய சொல் அவ்வளவு முக்கியமானது.